ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு ரவையை வச்சு போண்டா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் வந்து. வெறும் ரவையிலையும் பண்ணலாம். அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணிங்கன்னா நல்ல போண்டா மாதிரி சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்டி அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இவ்வளோ நாள் எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க எங்கள் சேனலுக்கு. நீங்கள் தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எங்கள் வீடியோஸ் வந்து ரீச் ஆகும். அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. உருளைக்கிழங்கு ரவா போண்டா பண்ணுறதுக்கு ஒரு பவுல் ரவை எடுத்திருக்கேன். இதில் வந்து முக்கால் பவுல் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. எந்த பவுலில் ரவை எடுக்கமோ அதே பவுலில் முக்கால் பவுல் தண்ணி ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா பொத்தி அமுக்கி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க. நல்லா ஊறிடுங்க. மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். நல்லா சாஃப்டாக பொதுமிருச்சுங்க. நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு தான் திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணி காணலைன்னா நம்ம லாஸ்ட்டில் தொளிச்சிக்கணுங்க. ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கடலை மாவு கூட ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட தேவையான பொருள் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலைங்க, கருவேப்பிலையை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, சீரகம் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு உருளைக்கிழங்க குக்கரில் வச்சு வேக வச்சு நல்லா மசிச்சு போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பிஞ்சளவுக்கு சோடா ஆட் பண்ணணுங்க. நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கனால ஒரு பிஞ்சளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, எண்ணெய் வாரிடும். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சிருக்கேன் நான். நம்ம எப்போ போட போகிறோமோ அப்போந்தான் சோடா ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம சோடா ஆட் பண்ணக்கூடாது. எல்லாம் ரெடியாக வச்சுட்டு சோடா ஆட் பண்ணி உடனே போட்டு எடுக்கணுங்க. இந்த அளவுக்கு மாவு எடுத்து நம்ம போட்டு விடணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம வடை மாதிரிலாம் தட்டாண்டாங்க, அப்படியே நம்ம கோரி வடைக்கு போட்ட மாதிரி போட்டால் போதும்.
குட்டி குட்டி போண்டா வடை போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி போட்டால் போதும். தட்டெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. கிண்டி கொடுத்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்க கிண்டி கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்துருங்க செவக்க. கொஞ்ச நேரம் விட்டு அப்புறம் கிண்டி கொடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வரணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு ரவை போண்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு. ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க குழந்தைகள். சும்மா அப்படியே வலிச்சு எடுத்து போட்டால் போதும். நம்ம உருட்டிலாம் போட வேண்டாம், வடை மாதிரி தட்டவும் வேண்டாம். அப்படியே போட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சேப்பும் அழகாக கிடைக்குங்க. வேகட்டும், நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு போண்டா யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஈவினிங் டயத்தில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுங்க. குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சட்னி வச்சு சாப்பிடலாம். சும்மாவே நம்ம அப்படியே டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துருக்கனால ஜீரகம் மிளகாய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். கிண்டி கொடுத்துக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வந்துருச்சு. எங்கள் வீட்டில் கிச்சனில் வச்சுருந்த மணி பிளான்ட் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. தண்ணி ஊற்றிடலாம். டெய்லி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். மண் நிறைய இருக்கனால ஈரம் இருக்கும் அதுக்கு. அதனால் ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். சூப்பராக இருக்குங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம் நம்ம. நல்லா செவக்க வந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவக்க வந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க டேஸ்ட் வந்து. மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு போண்டா ரெடி. உருளைக்கிழங்கும் ரவையும் வச்சு பண்ணியிருக்காங்க. வாங்க எல்லோரும் டீ கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்குது. குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க, நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.